அனைவருக்கும் மாலை வணக்கம். இவ்வுலகில் அழிவில்லாச் செல்வம் என்றால் அது கல்வி செல்வம்தான். அத்தகையோ செல்வத்தை இலவசமாக கொடுத்த படிக்காத மேதையான காமராஜரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். தென்தமிழ் நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் பிறந்தார் காமராஜர். சிறுவயதிலேயே தந்தையை பறிகொடுத்தார் காமராஜர். பள்ளி படிப்பை தொடங்க முடியாமல் வறுமையில் வேலைக்கு சென்றார். கருப்பு காந்தி என்று வடமாநில மக்கள்களால் பாராட்டப்பட்ட ஒரே தமிழ் தலைவர் காமராஜர் ஆவார். அவர் பட்டி தொட்டி எல்லாம் பள்ளிகளுக்கும் ஏற்படுத்தினார். உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி வழங்கினார். சுருக்கமாக சொன்னால் கல்வி கண் திறந்தவர் காமராஜர் எனலாம். கல்வி கண் திறந்தவர் கர்ம வீரர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், ஏழை பங்காளர் என போற்றப்பட்டார். காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் மறைந்தார். அவர் பிறந்த நாளையே கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.